وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை அவனுடைய சிறந்த படைப்பாக படைத்து ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தில் நம்மை பிறக்கச் செய்து காமிலான ஷேகுமார்களுடைய அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய நம்முடைய சிந்தனையை அல்லாஹின் பக்கம் திருப்பக்கூடிய நல்லடியார்களுடைய சகவாசத்தில் ஆக்கி வைத்தான் அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். துனியாவில் நமக்கு கிடைக்கிற பெரிய நிஅமத் அல்லாஹை ஞாபகப்படுத்தக்கூடிய உறவுகள் தான். அது கிடைக்காம போனால் நம்முடைய வாழ்க்கை ஹஸ்ரான், அதாவது நஷ்டத்தில் போய் முடியும். அதனுடைய கை சேதம் திரும்ப நாம் பெற முடியாது. நேரங்களை வீணாக்கிட்டு நாம திருப்பி அந்த நேரங்களை அடைய முடியாது. அதனால் இந்த நேரங்களை நல்லடியாகக்கூடிய சகவாசத்தில் இருந்து அல்லாஹ்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய அந்த பாக்கியம் இருக்கிறதே, அது நாம் செய்கிற எல்லா இபாதத்தை விட சிறந்தது. நான் இபாதத்துன்னு சொன்னாலே அல்லாஹ்வை நெருங்கிறது அதனுடைய அசல் நோக்கம். வமை யுஸ்லிம் வஜஹஹு இலல்லாஹ் வஹுவ முஹ்சினுன் ஃபகத் இஸ்தம்சக பில் உருவத்தில் உஸ்கா. அல்லாஹ் சொல்றான், யார் ஒரு மனிதன் அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய முகத்தை திருப்பி கொண்டானோ, வஹுவ முஹ்சின், ஷர்த்து என்னாங்க, அவன் இஹ்சானுடைய ஹாலத்துல, முஹ்சினா இருக்கிற ஹாலத்துல, ஃபகத் இஸ்தம்சக பில் உருவத்தில் உஸ்கா, அவன் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா உருவத்தில் உஸ்கானா லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் அவன் தான் பெற்றுக்கொள்ள முடியும். இஹ்சானுடைய ஹாலத்துல அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய முகத்தை திருப்பிக்கிட்டவன் எப்படி அல்லாஹ் பக்கம் திருப்புகிறது முகத்தை? தொழுகையில அல்லாஹ் பக்கம் முகத்தை திருப்புறோமா இல்லையா? எங்க திருப்புறோம்? ஐனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா. இப்போ எல்லா பக்கமும் தொழுவ வேண்டியது தானே, நாமே அப்படி தொழுவுறது இல்லை. கிபிலா பக்கம் பார்க்குற பாருங்க, காபாவை முன்னோக்குறோம் பாருங்க. இப்போ காபா பக்கம் மட்டும்தான் அல்லாஹ் இருக்கிறானா? அப்ப தொழுகை என்று வந்தால் அந்த அந்த குறிப்பிட்ட அந்த முக்தசரான அந்த ஹுசூசியான இபாதத்துல அதாவது தன்னுடைய அப்தியத்தை காட்டுறதுக்காக காபாவை முன்னோக்குறது அவசியம், கட்டாயம். அதே போல அல்லாஹ்வை பற்றி ஞானங்களை பெறுவது, அல்லாஹ்வை நெருங்குவதற்கு இறைநேசருடைய முகத்தின் பக்கம் முன்னோக்குவது அவசியம். அதனாலதான் நபிமார்கள் வலிமார்களுடைய தயவு இல்லாம ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் பெற்றுக்கொள்ளவே முடியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் பெற்றுக்கொண்டா அவங்களுடைய தயவு கண்டிப்பா தேவைப்படும். அப்ப வஹுவ முஹ்சினுன், அவன் இஹ்சானுடைய ஹாலத்துல இருந்தால், இருக்கும் நிலையில். இப்ப இஹ்சானுடைய பாடம் நமக்கு தெரியும். அன் தாபுதல்லாஹ கஅன்னக தரா ஃபைன்லம் தகுன் தரா ஃபைன்னஹு யராக. அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய நிலையில அல்லாஹ்வை இபாதத் செய்யறது. அந்த நிலைமை நமக்கு வரல, குறைஞ்சபட்சம் முராக்கபால அல்லாஹ் நம்மளை பார்க்கறாங்கிற உணர்வோடு நாம அல்லாஹ் கிட்ட நெருங்கிறது. இந்த இபாதத்துன்னா பொதுவா நம்ம டக்குன்னு மறுபடியும் தொழுகைக்குள்ள ஓடிடும். இபாதத் சொன்னாவே அந்த சுருக்கமான அந்த ஒரு இபாதத் தொழுகைக்குள்ள ஓடிடும். ஏன்னா அது தொடர்ந்து அது வர்றதுனால. கலிமா சொல்றது இபாதத் தான், நோன்பு வைக்கிறது இபாதத் தான், ஜக்காத்து கொடுக்கறது இபாதத் தான், ஹஜ்ஜு செய்யறது இபாதத் தான், சாப்பிட்றது இபாதத் தான், நிக்கா செய்யறது இபாதத் தான், வியாபாரம் செய்யறது இபாதத் தான், தூங்குறது இபாதத் தான், எல்லாம் இபாதத் தான். அப்ப இபாதத்துனா நீ வணங்குவது எப்படி வணங்குவது? வணக்கம் தான் எல்லாமே. அது வணக்கமா எப்ப போகும்? அது அல்லாஹோட உன்னுடைய சம்பந்தம் இருந்தால். அது எப்படி நீ விளங்கிறது? அல்லாஹோட உன்னுடைய சம்பந்தத்தை எப்படி ஏற்படுத்துறது? யாரெல்லாம் நபியோடு சம்பந்தம் ஏற்படுத்தி கொண்டார்களோ அவங்கெல்லாம் முஹசினீன்கள். யாரெல்லாம் வலியோடு சம்பந்தம் ஏற்படுத்தி கொண்டார்களோ அவங்க தான் முஹசினீன்கள். அதாவது இபாதத்துன்னு சொன்னா குர்துபியில எழுதுறாங்க, தஃசீர் குர்துபியில, அன்னல் இபாதத்து மின் கைரி இஹ்சானின், இஹ்சான் இல்லாத இபாதத்தும், வலா மாரிஃபத்தல் கல் அதாவது மாரிஃபாவுடைய ஞானம் இல்லாத இபாதத் லா தன்ஃபான்ட்டாங்க, அது பிரயோஜனமே தராது. இஹ்சான் மாரிஃபா ரொம்ப அவசியமானது. அதனால தான் நம்முடைய சில்சிலால ஆரம்ப பாடங்கள்ல சொல்லுவாங்க, இஸ்லாம் ஈமான் பையத்துடைய நிபந்தனை இல்லாம உலமாய ஜவாஹிரை கொண்டு நாம பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இஹ்சான் தக்வா தௌஹீத் இந்த பாடங்களை பையத்துடைய நிபந்தனையோடு இறைநேசர்களுடைய தயவு இல்லாம பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ முஹசினா ஒரு மனிதன் ஆகணும்னு சொன்னா வலியுடைய தர்பா அவசியம் தேவைப்படுது இந்த விலாயத்து. ஏன்னா அல்லாஹு தாலா நம்மளை ஆரம்பத்துல அலஸ்து பிரப்பிக்கும் கேட்டான் இல்லையா, இதுமா கூட ஞாபகப்படுத்துவாங்க அடிக்கடி. வேற யார்ட்டையும் அல்லாஹ் கேட்கல, முத முதல்ல இன்சான்ட தான் அல்லாஹ் கேட்டான் தன்னை பத்தி. அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுக்கு ரப்பு இல்லையா அப்படின்னு கேட்கிறான்.
ஒரு முரீது கூட ஃபோன் பண்ணி கேட்டார், நமக்கு தான் அப்போ எந்த ஒரு ஞானமும் இல்லையே, இப்பெல்லாம் கேட்கணும் அல்லாஹ், அப்ப ஏன் கேட்டான் அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் அவருக்கு சொல்ல வச்சான். அதாவது ருபூபியத்தை நாம பொதுவாக எப்படி விளங்குறோம்? இப்போ தாய் மூலியமா, தகப்பன் மூலியமா ருபூபியத் சுஹூர் ஆகுது, சகோதரர்கள் மூலியமா, நண்பர்கள் மூலியமா, மனைவி மூலியமா, புள்ள மூலியமா, இப்படியாக எல்லா நிசுபத்திலையும் ருபூபியத் உலூஹியத் என்ற பேர்ல சுஹூர் ஆகிட்டே இருக்கு. அதை நம்ம பார்க்கறோம். இப்போ இந்த ருபூபியத்தை கொண்டு அடையக்கூடியது என்னங்க? இப்போ உணவு ஒரு மனிதனுக்கு தேவைப்படுது, சாப்பிட்றான், சாப்பிட்ட பிறகு ஒரு இத்துமினான் வேணும் அவனுக்கு. இத்துமினான் இல்லைன்னு சொன்னா அந்த உணவை கொண்டு பிரயோஜனம் இல்லை. தொழுதான் இத்துமினான் கிடைக்கணும், இல்லைன்னா அதை கொண்டு பிரயோஜனம் இல்லை. இப்படியாக எதை பெற்றாலும் இத்துமினான். நோயா இருக்கிறான், ஷிஃபாவை கிடைச்சிச்சு இத்துமினான். கஷ்டத்துல இருக்கான், அவனுக்கு காசு பணம் கிடைச்சிச்சு இத்துமினான். இப்படியாக இத்துமினான், நிம்மதி. இந்த நிம்மதியை நாம மஹ்லூக்கு மூலியமா பெறுறோம் பாத்தீங்களா? ஆலம அருவாகல அது அல்லாஹுடைய தீதாரை கொண்டு நம்ம பெற்றுக்கொண்டோம். அதுவே நமக்கு போதுமா இருந்தா இருந்துச்சு. அந்த இத்துமினான பெற்றுக்கொண்டோம், அதுதான் ருபூபியத்தை நம்ம பெற்றுக்கொண்டோம். அப்போ அல்லாஹ் கேட்டான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுக்கு ரப்பு இல்லையான்னு. இது ரெண்டு விதமான கருத்து இருக்கு. ஒண்ணு, அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துவது. இன்னொன்னு, நாம யாரும் நமக்கு விளங்க வைக்கிறது. இப்ப நாம கேட்போம் இல்லையா, உனக்கு நான் தகப்பன் இல்லையா? யார்கிட்ட கேட்போம்? மகன்கிட்ட தான் கேட்போம். உனக்கு நான் கணவன் இல்லையா? யார்கிட்ட கேட்போம்? மனைவிட்ட தான் கேட்போம். உனக்கு நான் புள்ள இல்லையா? தாயிட்ட கேட்போம், தகப்பன்கிட்ட கேட்போம். உனக்கு நான் நண்பன் இல்லையா? நண்பன்ட்ட தான் கேட்போம். அப்ப நான் கேட்கும் போதே நான் கணவன் இல்லையான்னு கேட்டாலே நீ எனக்கு மனைவி என்பதை ஞாபகப்படுத்துற. அப்போ உன்னுடைய அந்த மனைவி செய்ய வேண்டிய அந்த பத்தினித்தனம், என்னுடைய பொருளாதாரத்துல பாதுகாப்பு, எனக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாமல் இருப்பது, இது போன்ற அந்த செயல் உன்னில் இல்லையே, அதை நீ செய்ய வேண்டாமா என்ற அர்த்தம். நான் உனக்கு தகப்பன் இல்லையா அப்படின்னா உன்னுடைய தேவைகள் நீ என்கிட்ட கேட்கணும், வேற யார்ட்டையும் கேட்கலாமா, நீ என் மகானாச்ச நீ அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அல்லாஹ் கேட்கிறான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உனக்கு ரப்பு இல்லையான்னு என்ன அர்த்தம்? நீ எனக்கு அடிமை இல்லையா, நீ சதா என் பக்கம் முத்தவஜியாக இருக்க வேணாமா? ஒத்துக்கிட்டோம் எல்லாருமே பலா. அன்னைக்கு ஒத்துக்கிட்டதுனால எல்லாரும் நாமெல்லாம் மோமின் கிடையாது. ஆனா அல்லாஹ் அதை மறக்கடிச்சிட்டான். மறக்கடிச்சுன்னா உதக்கி இருக்கும் ஹாதா, இதை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துவேன் நான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு நான் அதை மறக்கடிச்சிருவேன், உங்களை துனியாவை கொண்டு போவேன், ஆலம ஷஹாதால கொண்டு வச்சு மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவேன். எப்படி ஞாபகப்படுத்துவேன்? நபிமார்களை கொண்டு ஞாபகப்படுத்துவேன், வலிமார்களை கொண்டு ஞாபகப்படுத்துவேன். அப்ப ஞாபகப்படுத்தும் போது நீ அதை கபூல் செய்யற பாரு, அதுக்கு பேர் ஈமான். நான் கேட்டனே அதை நீ கபூல் செஞ்சுட்டு அதுக்கு பேர் ஈமான் இல்லை. என் ஹபீப் வருவாங்க, என் வலி வருவார், அவர் சொல்லுவாரு, அவரு மேல அவர் ஜாத்து மேல வச்சிருக்கிற ஈமான்னால இந்த ஈஜாப் கபூலை நீ ஒத்துக்கோ பாரு, அதுக்கு பேர் ஈமான். அப்ப ஈமான அல்லாஹ் தன்னோடு சம்பந்தப்படுத்தி வைக்கல, நபிமார்களோடு வலிமார்களோடு சம்பந்தப்படுத்தி வச்சிருக்கான் அல்லாஹ். அப்ப நபியை யாரு முஹப்பத் வைக்கிறார்களோ அவர்கள்தான் ஈமானை பெற்றுக்கொள்ள முடியும், அவர்கள் தான் இந்த இதை ஒத்துக்கவும் முடியும். நபி மேல முஹப்பத் இல்லை, அல்லாஹ் மேல முஹப்பத் இருக்கு, அதனால் அவர் ஈமானை பெற்றுக்கொள்ளவே முடியாது. காஃபிர்கள் நபியுடைய காலத்தில் இருந்தவர்கள் அல்லாஹுடைய சொல்லுதான் நபி சொல்கிறாருங்கிறத எந்த மாற்றமும் இல்லை. அபூஜஹல் கூட சொத்துக்கிட்டான், அவர் கொண்டு வந்த மார்க்கம் சரிதான், அவர் சொல்ற கலாம் உங்க அல்லாஹ்வுடையதுங்கிறது உண்மைதான், அதெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா நபி மேல எனக்கு வருத்தம் இருக்கு, அது எனக்கு சரியா வராதுன்னு நபியுடைய ஜாத்து மேல அவன் முஹப்பத் வைக்காத காரணத்தினால் ஈமானுடைய கல்புல உள்ள போகவே இல்லை. அது சில பேர் நபியுடைய அந்த சொல்லை எல்லாம் கபூல் செஞ்சுக்குவாங்க, ஆனா நபியுடைய ஜாத்துல முஹப்பத் வைக்க மாட்டாங்க, அவங்க முனாஃபிக் அவங்க. அதே மாதிரி யாரை நம்புகிறோமோ அதை கொண்டுதான் ஈமான். வலியுடைய அந்த வலிமார்களுடைய ஷேഖ்மார்களுடைய அவங்களுடைய ஜாத்து மேல நமக்கு ஈமான் இருந்தால்தான் அசல் ஈமான் நம்ம கல்புக்குள்ள வரும். அது அப்படிதான் அல்லாஹ் வச்சிருக்கான். பசீரத், இறைநேசருடைய பார்வை மூலியமா தான் இபாதத்துகளை உள்ள போடுறான் அல்லாஹ், அதாவது ஈமான உள்ள போடுறான். நபிமார்களுடைய பார்வையின் மூலயமா எப்படி சஹாபாக்களுடைய உள்ளங்கள்ல ஈமான் புகுந்துச்சோ, அந்த பார்வையின் பரக்காத்தினால் புகுந்த அந்த ஈமானுக்கு வேற யாரும் ஈடாக முடியாது. அதனால தான் சஹாபாக்கள் உயர்ந்தவர்கள். அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் அப்படி தொடர்ந்து வர்றாங்க. அதனால நமக்கு ஷேகுமார்கள் மூலியமா வலிமார்கள் மூலியமாகத்தான் ஈமான் உள்ளே போகும். அதுதான் ஆரம்பத்துல பேசினேன், மௌலானா ஞாபகப்படுத்தினாங்க. நபிமார்களுடைய வலிமார்களுடைய சொஹபத் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது அல்லாஹ் நம்ம கொடுத்த ஹிபத்தா. அது அதை நாம விளங்காம இருக்கும். அதாவது நபி முன்னாடி உண்டான ஷேகுமார்கள் வலிமார்கள் பிடிச்சி கசக்கி புழிஞ்சு எடுத்ததுனால அவங்க பல பேர் ஓடி போயிட்டான். சில பேர் தப்பிச்சாங்க பாருங்க, அவங்களாம் உயர்ந்த அந்தஸ்து போயிட்டாங்க. அவங்க மதிச்சாங்க, வேற வழி இல்லை, இவர்கள் தான் எனக்கு, இவர்களை விட்டா வேற வாசை இல்லை, அப்படி கடந்தாங்க, அதை மதிச்சாங்க. நமக்கு அப்படி இல்லை, எப்ப வந்தாலும் அவன் வச்சுக்குவாங்க நம்மளை, நம்ம வரலனாலும் ஏன் வரலன்னு கேட்டு தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நமக்கு அல்லாஹ் கொடுத்ததுனால இந்த மாதிரி நிஸ்பத்தை கொண்டு அல்லாஹ் நமக்கு ஞாபகப்படுத்துறான். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் ஞாபகப்படுத்துறான் வலியுடைய நிஸ்பத்துல. அதனாலதான் அல்லாஹ் தஆலா துனியால பல நிஸ்பத்துல ஞாபகப்படுத்துறான் நமக்கு. தான் ரப்புங்கிறது, நீ அடிமைங்கிறத உனக்கு அல்லாஹ் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கான். அதனாலதான் நாளைக்கு மஹ்ஷர்ல அல்லாஹ் கேட்பான் வருதா இல்லையா, நான் யாசகம் கேட்டு வந்தேன், ஏன்பா நீ எனக்கு கொடுக்கல, நான் தண்ணீர் குடிக்க தாகித்து வந்தனே, எனக்கு ஏன்பா தண்ணீர் புகட்டல, நான் வியாதியஸ்தனா இருந்தனே, ஏன்பா என்ன நீ விசாரிக்க வரல, வந்திருந்தா என்ன நீ பெற்றுக் கொண்டிருக்கலாம் இல்லையா, அப்படி நல்லா கேட்கறான் இல்லையா. அப்ப என்ன அர்த்தம்?
பல நிஸ்பத்துல நமக்கு அடிமைத்தனத்தை ஞாபகப்படுத்துறான். நீ அடிமை, நான் ரப்பு, அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கான் அல்லாஹ். ஒவ்வொரு அதாவது உணவு வந்துச்சு, ரஸாக்கியத்தை கொண்டு அல்லாஹ் முன்னோக்கி இருக்கிறான். அடிமை இப்ப யார் பக்கம் முன்னோக்கிறான்? ரிசுக்கு பக்கமா இல்ல ரஸாக்கு பக்கமா முன்னோக்கிறான்? ஒரு ஷேக் சொன்னார், அவர் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாங்க. அவர் சொன்னார், நான் சாப்பிட்டதே இல்லை இது வரைக்கும், இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. அப்ப மக்கள்லாம் கேட்டாங்க, என்ன நீங்க இப்பதானே எங்களுக்கு முன்னாடி உட்காந்து சாப்பிட்டீங்க? அவர் சொன்னார், இல்லப்பா நான் சாப்பிட்டது இல்லைன்னு சொன்னேன். எப்ப அல்லாஹ் ஊட்டுறானோ அப்ப சாப்பிடுவேன். அல்லாஹ் ஊட்டுறாங்க, நாம சாப்பிட்றதா நாம நினைக்கிறோம், அல்லாஹ் ஊட்டுறான். அது அன்ஃபஸ்ல அல்லாஹ் தாலா அவனே தான் ஊட்டுறான் நமக்கு. அதனாலதான் நாம சலாமத்தா இருக்கோம், நாமெல்லாம் சாப்பிடல. அதே மாதிரி அல்லாஹ் தாலா வேற கையை கொண்டு ஊட்டினாலும் வச்சுங்களேன், அப்பவும் நமக்கு திருப்தி இருக்காது. நாம எவ்வளவு நம்ம வாய்க்கு தேவை, எவ்வளவு கவலம் எவ்வளவு பெருசுல இருந்தா நல்லா இருக்கும், கரெக்டா இருக்கும். ஏன்னா முதல் கவலை பெருசா வைப்போம், ரெண்டாவது கவலை கம்மியா கூட வைக்கலாம். இல்ல முதல் இது கம்மியா வச்சு ரெண்டாவது இது பெருசா வைக்கலாம். நம்முடைய தேவை என்னன்னு அல்லாஹ் அறிந்து, அல்லாஹ் அக்பர், எவ்வளவு எஹ்சான் செய்யறான் அல்லாஹ். அது அடுத்தவங்க இதுனா அவங்க அடுத்தடுத்து சீக்கிரம் முடிக்கணுங்கிறதுக்காக கடகட ஊட்ட பார்ப்பாங்க. நாம அதுக்குள்ள முழுங்கிட கூட மாட்டோம், அவசர அவசரமா முழுங்குற மாதிரிலாம் இருக்கும். அல்லாஹ் எவ்வளவு எஹ்சான் செய்யறான். அதே மாதிரி தண்ணீர் கொடுக்கும்போது அல்லாஹ் எவ்வளவு அழகா புகட்டுறான். அதான் அந்த இறைநேசர் சொன்னாரு, எனக்கு அல்லாஹ் புகட்டாம நான் குடிக்கிறதும் இல்லை, அல்லாஹ் ஊட்டாம நான் சாப்பிட்றதும் இல்லைப்பான்ட்டார். அதான் உண்மை. அப்ப எல்லா நிஸ்பத்திலையும் அல்லாஹ் பக்கம் முத்தவஜ்ஜி ஆகிறோமான்னு அல்லாஹ் பார்க்கறான். அல்லாஹ் பக்கம் அதனாலதான் நம்முடைய தரீகத்துல தவஜ்ஜுப ஹக், தரீகத்துடைய தக்வா சதா அல்லாஹ் பக்கம் முத்தவஜ்ஜியாக இருக்கிறது. அதை நபிமார்கள் ஷேகுமார்கள் யாவுபடுத்திட்டே இருக்காங்க, வலிமார்கள் யாவுபடுத்திட்டே இருக்காங்க. தவஜ்ஜுப இல்லல்லா. கொஞ்சம் முன்னாடி இமாம் மௌலானா கூட சொன்னாங்க, நாங்க போன மாசம் வந்திருந்தோம், அப்போ சர்க்கார் ஞாபகப்படுத்தினாங்க எங்களுக்கு. அப்ப யாரு எப்ப வந்தாலும் அல்லாஹ்வே ஞாபகப்படுத்துவதுதான் இறைநேசருடைய வேலை. இது அல்லாஹ் செய்யறான், அல்லாஹ் அவர்கள் கூட இருந்து அல்லாஹ் செய்யறான். நூர் முகமது மௌலானா கூட சொன்னாங்க, மாசத்துல எப்படியும் இந்த மாச மஜ்லிஸ் இல்லாம 25 மஜ்லிஸ் நடக்குது, ஒரு நாள் கூட தவறாம நடந்துகிட்டே இருக்கு பாருங்க. இது அல்லாஹ் நடத்துறான். இது இந்த இடம் அப்படி புனிதமான இடம். அது நல்லோர்கள், மகான்கள், நாதாக்கள், குத்துமார்கள் உட்கார்ந்த இடம் இது. நாமெல்லாம் உட்கார தகுதியே இல்லாதவர்கள், வாசல்ல செருப்பு கூட, செருப்பு போற இடத்துல உட்கார கூட தகுதி இல்லாதவர்கள் நாமெல்லாம் இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. நான் ஃபகீர் ஃபால் நினைச்சு பார்ப்போம், எஜமா இருக்கும்போது இங்கெல்லாம் வர மாட்டோம், அங்க உட்காந்துருப்போம், உட்காந்துருக்கும்போது. அப்போ இப்போ இங்க வரைக்கும் உட்கார்றதுக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யறான்னா அந்த சொஹபத்து பாருங்க. எஜமானுடைய சொஹபத் கிடைச்சிச்சு, அல்லாஹ் தாலா கொண்டு எவ்வளவு, அதாவது ஃபக்கீர் வரும்போது வெக்கமாவும் இருக்கும், சில நேரத்தில் லேட்டா வர்றதுனால அவருக்கு பொழந்துக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு, சிரமமா இருக்குது, பேதமாவும் இருக்கு. பின்னாடி உட்காந்தா எஜமா விட மாட்டா, அப்ப எப்படி அதனால வர வேண்டியதா இருக்கு. அப்போ இப்படி வரும்போது அல்லாஹ் நினைக்கிறோம், அல்லாஹ் அக்பர், அந்த ஒரு சொஹபத்தை கிடைச்சதுனால அல்லாஹ் தாலா எப்படி கொண்டு வந்து முன்னாடி உட்கார வைக்கிறான். பஹ்லுல் தானா இருக்கார்ல, அவர் ஒரு நாள் வழியில போயிட்டு இருக்கிறாரு. ஹாரூன் ரஷீத் பாதுஷாக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு. அப்போ கூப்பிட வரேன்ட்டாங்க. அவர் நடந்து போயிட்டு இருக்காரு, அவர் கூப்பிடணும். அவர் மேல உட்காந்துருக்காரு, மாடியில உட்காந்துருக்காரு. இப்ப வரணும்னா கீழே வந்து வந்து சுத்தி வந்து வரணும். உடனே டக்குன்னு என்ன பண்ணாலும் ஒரு அந்த ஊஞ்சல் மாதிரி போடுவாங்க, அதை போட்டு அவரை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு மேலே தூக்கி லிஃப்ட் மாதிரி தூக்கி கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சுட்டாங்க. அவர் கேட்டார், என்ன இது இப்படி வலுக்கட்டாயமா என்ன பிடிச்சி இழுத்து வரீங்களா, என்ன விஷயம்னு கேட்டேன். இல்லை, ஒரு மசாயில் கேட்கணும். மசாயில் கேட்கறதுக்கு இப்படியா செய்வாங்க? மசாயில் கேட்கறதுக்கு என் வாசலுக்குள்ள நீங்க வரணும். நீங்க அரசருங்கிறதுக்காக என்னை இப்படி புண்டுக்கட்டா பிடிச்சி இழுத்துட்டு வந்து என்னமோ கைதியை பிடிச்சி இழுத்துற மாதிரி இழுத்து உட்கார வைக்கிறீங்களா, என்ன விஷயம்னு கேட்டார். இல்லை, ஒரு மசாயில் கேட்கறதுக்காக கேட்டேன். எப்படி மசாயில்? அல்லாஹ் இடத்துல ஒரு மனிதன் எப்ப நெருங்குறான்னு கேட்டான். அப்ப அவர் பஹ்லூல் தான் சொன்னாரு, அல்லாஹ் எப்ப விரும்புறானோ அப்ப நெருங்குறான்ட்டார். எனக்கு புரியலையே அப்படின்னார். பாருங்க, நான் தெருவுல போயிட்டு இருந்தேன், உங்களை நான் சந்திக்கணும்னு நினைச்சிருந்தா நான் என்ன செய்யணும்? வாசல்ல காவலாளிட்ட அனுமதி கேட்கணும். அவன் இன்னொருத்தர்ட்ட அனுமதி கேட்பான். இப்படியா மந்திரம் வரைக்கும் வந்து அதுக்கு பிறகு உன்னை சந்திக்க வரணும், நீ அப்புறம் டைம் இல்லை அப்புறம் வாங்கன்னு சொல்லி துரத்தி விட்டுருவேன். உன்னை சந்திக்கிறது எவ்வளவு சிரமம், ராஜாவா இருக்கிற நீ உன்னை விருப்பப்பட்டா என்ன சந்திக்கலாம், இல்லைன்னா துரத்தி விட்டுறலாம். ஆனா நீ என்ன சந்திக்கணும்னு நினைச்சு நானே வரலன்னு சொன்னாலும் இப்படி பிடிச்சி தூக்கிட்டு வந்த பாரு, அந்த மாதிரி அல்லாஹ் கொண்டு போவான்ட்டார். அல்லாஹ் விரும்பிட்டு அல்லாஹ் கொண்டு போவான் நெருக்கத்துல. இது அல்லாஹுடைய ஏற்பாடு. அப்போ இறைநேசர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அவங்களா உயர்ந்த வழியா போறது இல்லைங்க, அல்லாஹ் ஆக்கிக்கிறான் வழியா. நம்முடைய இபாதத்தினாலேயோ, இபாதத்தினால வழியா போகணும்னா முந்தி வழி ஷைத்தான் தான். அவனை மாதிரி இபாதத் யாரா செய்ய முடியுமா? இபாதத்தினால அல்லாஹ் தேர்ந்தெடுத்தா அவன் வழியாக ஆக்கிக்குவான், அவன் பொறுக்கிக்குவான், அவன் நெருக்கிக்குவான். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் நேரத்துல அல்லாட்ட கேட்டாங்க, யாரெல்லாம் உன்னை நேசிக்கிறவனை நான் சந்திக்கணும், எனக்கு அனுமதி கொடுக்குறப்ப. அல்லாஹ் சொன்னா, நீங்க இந்த மஸ்ஜிதுக்கு போங்க, இந்த மஸ்ஜிதுல உட்காந்து தாலீம் செய்யறாரு பாருங்க, அவர் தான் என்னுடைய முஹிப்பு, என்னை நேசிக்கிறவன் அப்படின்ட்டாங்க. அப்படியா, சந்தோஷம், அல்லாஹ்வை நேசிக்கிறவனுடைய மஜ்லிஸ்ல நம்ம போய் உட்கார்ந்தாகணும்னு கிளம்பி வந்துட்டாங்க. போய் அந்த மஜ்லிஸ்ல ஒரு ஓரத்துல உட்காந்துக்கிட்டாங்க. ஒரு ஆள் மட்டும் தனியா உட்காந்து திக்ர் செஞ்சிட்டு இருக்கு. இங்க தாலீம் நடக்குது, எல்லாரும் சுத்தி உட்கார்ந்து இருக்கிறாங்க, கைஃபியாத்துல இருக்கிறாங்க. ஒரு ஆள் மட்டும் தனியா தூரமா உட்கார்ந்துருக்கான். அப்போ மெதுவா அவன்கிட்ட போய் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மனித ரூபத்துல போயிருக்கிறாங்க. சொன்னாங்க, தம்பி பெரியவரே, நீங்களும் வந்து இந்த மஜ்லிஸ்ல கலந்துக்கலாம்ல, அல்லாஹுடைய வலி பயன் செய்றார், நீங்களும் வந்து கலந்துக்கலாம்லன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் இல்லையா அந்த மஜ்லிஸ்ல, அதனால நீயே தனியா உட்காந்துருக்கப்பா, நீனு வந்தா என்ன? அவர் சொன்னாரு, உனக்கு வேணா நீ போய்க்க, என்னையே கூப்பிடுற, எனக்கு என்ன ஆளை விடு, நானும் திக்ரு செஞ்சுட்டு தானே இருக்கேன், என்னையே ஆளை விடுன்ட்டார். இப்ப மறுபடியும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் விடலை, இல்ல நீங்களும் வாங்க போய் உட்காரலாம், வலுக்கட்டாயம் பண்றாங்க. இல்லப்பா நீங்க போங்க, நான் வரலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறவர். வலுக்கட்டாயமா நீ வரியா இல்லையா அப்படின்னாரு. மரியாதையா போயிரு, நீ தான் ஹிதருன்னு உலக எல்லாத்தையும் சொல்லிடுவேன் நான் இப்போ.
சொல்லி ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் என்னடா இது, நாம மனித ரூபத்துல வந்திருக்கோம், எப்படி இவங்க கண்டுபிடிச்சாங்க? நாம சாதாரணதெல்லாம் வந்திருக்கோம், நம்மளை காட்டிக்கலையே நாம. அப்ப அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், நான் உன்னுடைய வலிமார்களை காட்டுன்னு சொன்னேன், மொஹிப்ப நீ காட்டுன்னு சொன்ன, நீ காட்டுன, எனக்கே தெரியல. இருந்தாலும் டலான்னு நீ தான் ஹிதர்னு காட்டி விட்டுருவேன், வாயை பொத்திக்கன்னு சொல்றானே, எப்படி ரப்பே? நீங்க மொஹிப்புடைய பட்டியல் தான் கேட்டீங்க, மஹபூபை பத்தி நீங்க கேட்கல இல்லன்ட்டாங்க. மஹபூப் அவருக்கு எல்லாமே தெரியும். மஹபூபா அல்லாஹ் ஆக்கிக்கிட்டான், அவருக்கு எல்லாம் காட்டி கொடு. அனஸ் ரஸி அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்வுடைய இதுல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் காலையில சந்திக்க வராங்க. அனஸ் ரஸி அல்லாஹ் தஆலா கேட்டாங்க, அனஸ் எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. கைஃப அஸ்பஹத்த? அஸ்பஹத்து மோமினா. யா அல்லாஹ், யா ரசூலுல்லாஹ் மோமினா இருக்கு நான். கேட்டாங்க, எப்படிப்பா சொல்ற அப்படின்னா. அதுக்கு பதில் என்ன தெரியுமா அவங்க சொன்னது? அரிசு வரைக்கும் அல்லாஹ் தாலா தஹத்த சரா வரைக்கும் என் கண்ணுக்கு காட்டுறான் எல்லாத்தையும். ஜன்னத்துல இப்ப யாரு உள்ள போறா, அவன் என்ன மனநிலையில உள்ள போறான் எனக்கு அல்லாஹ் காட்டுறான். சோனத்துக்கு நரகத்துக்கு யாரு போறா, அவன் என்ன மனநிலையில போறான் அது கூட எனக்கு அல்லாஹ் காட்டுறான். ரசூலுல்லாஹ் நாக்க சொன்னாங்க, இனிமே இதை நீ பாதுகாத்துக்கப்பா, அவ்வளவுதான். அப்போ ஈமான் அதிகமாயிட்டா அல்லாஹு தாலா திறந்து விட்டுருவான். ஆனா அவங்க அதுக்கு பிறகு பாதுகாக்க ஆரம்பிச்சிருவாங்க, பேச மாட்டாங்க. அதனால நாம என்ன விளைக்கிறோம், இவங்க புது புது விஷயம்லாம் சொல்றது இல்லையே, அதனால இவங்க அப்படியா இப்படியா இறைநேசரன் அல்லாஹ் தேர்ந்தெடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. அப்ப வலியுடைய அலாமத்தன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதா ரூ துக்கிரல்லா, அவரை பார்த்தா அல்லாஹ் ஞாபகம் வரும், அவ்வளவுதான். அவங்க சதா அல்லாஹ் ஞாபகப்படுத்துவாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, நம்ம எஜமான்களை பார்த்தா அல்லாஹுடைய ஞாபகம் வருதா இல்ல வியாபார ஞாபகம் வருதா? சில பேருக்கு தங்களுடைய வீட்டுடைய கஷ்டங்கள் ஞாபகம் வரும். உடனே இந்த கஷ்டங்களை சொல்லுவோம். அவங்கவுங்களுடைய மிசாஜ், அதாவது அவங்களுடைய தபியத்தை பார்த்து வரும் சில நேரங்கள்ல. மஹமூத் கஸ்னவி ரஹமத்துல்லா அலைஹுடைய தர்பார்ல ஒரு மனுஷன் வந்தான். அப்போ மஹமூத் கஸ்னவி ரஹமத்துல்லா அலைஹிக்கு ஒரு ஆசை வந்துச்சு, ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கணும். அப்போ அவங்க மஷூரா செஞ்சாங்க, எனக்கு யாராவது ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறவங்க யாரும் இருக்கீங்களா? அப்படி இருந்தா எனக்கு அவர்களோட சந்திப்பு ஏற்படணும் அப்படின்னு. ஒரு ஆள் எந்திரிச்சிட்டான், ஒரு ஏழை எந்திரிச்சு நான் வேணா செய்யறேன் அப்படின்னு. அப்படியா சந்தோஷம், கிட்ட வாப்பா அப்படின்னு. எனக்கு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சந்திப்பு ஏற்படுத்தணும், என்ன செய்யணும்? 6 மாசத்துக்கு உண்டான உணவு எனக்கு கொடுத்துருங்க, அதுல உட்காந்து நான் ஹாசா இபாதத் செய்யணும், இபாதத் செஞ்சு அதுக்கு பிறகு அவர் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை உங்களையும் சந்திக்க வச்சிடுறேன். பரவாயில்ல போயிட்டு போகுது, 6 மாசத்துக்குள்ள உணவெல்லாம் கொடுப்பான்னு சொல்லி எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாச்சு, வீடு, துணிமணி, எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாச்சு. 6 மாசம் கழிச்சு அவனை கூப்பிடுப்பான்ட்டான். மறுபடியும் வந்தான், இன்னொரு 6 மாசம் தேவைப்படுது, கொஞ்சம் பிரச்சனையா இருக்குன்னு சொல்லு. மறுபடியும் சரி பரவாயில்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு 6 மாசம், ஒரு வருஷம் கழிச்சிருச்சு. பொதுவாகவே அரசர்கள்ட்ட யாராவது ஏமாத்தினா அரசருக்கும் வந்துடும். அப்ப அரசர் அவர் மறுபடியும் கூப்பிட்டாரு. அவன் சொல்லிட்டான், அரசரே இதுக்கு மேல என்னால ஓட்ட முடியாது, ஆக்சுவலா நான் ஏழை நான் பல விதத்துல தேடி தேடி பார்த்தா உணவு கிடைக்கல, அதனால நீங்க எப்படி கேட்டோன்னே உங்க ஆசையை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேனே தவிர மற்றபடி நான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருக்கேன்ட்டான்.
ராஜா கோவம் வந்துருச்சு. ஏப்பா ராஜாவை இப்படி ஏமாத்துறானே, ஏன்னா ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கணுங்கிற ஆசையில இருக்கிறாங்க இல்லையா, அதனால என்ன ஏமாத்தி தான் அந்த ஆளு, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு சொன்னோடனே ஒரு மந்திரி எந்திரிச்சார். எந்திரிச்சு சொன்னாரு, இந்த ஆளை ஏன்னா ராஜாவை ஏமாத்திருக்கான், சும்மா இல்லை, ராஜாவை ஏமாத்தினா முழு எல்லா மக்களையும் ஏமாத்தின மாதிரி தானே, அதனால ராஜாவை ஏமாத்தினால இவனுக்கு தண்டனை தலையெடுத்துறது தான் அப்படின்ட்டான். இப்ப அந்த கூட்டத்துல ஒரு மனிதர், அழகிய முகம் கொண்ட ஒரு மனிதர், நூரானி சஹரா, அவர் சொன்னாரு, கரெக்டா சொல்லியிருக்காரு, சரியான தீர்ப்பு அப்படின்னு. ராஜாக்கு மறுபடியும் இந்த தீர்ப்புல திருப்தி இல்லை, அப்படி ஒரு மனுஷன் தலையெடுக்கிறது அவ்வளவு சீக்கிரம் நல்லது இல்லைப்பா அப்படின்னு வேற யாராவது சொல்லுங்கப்பா. இன்னொரு ஆளை கூப்பிட்டாரு, என்ன செய்யலாம், இவனை அப்படி விடக்கூடாது, பசியான ஒரு நாயை திறந்து விட்டுடணும், அந்த கூண்டுல அடைச்சிடணும், அது கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு பாருங்க, அப்ப மக்களுக்கெல்லாம் புரியும் ராஜாவை ஏமாத்தினா இதான் தண்டனை கொடுப்பாங்கன்னு தெரியும், அப்படி செஞ்சிருவோம். ராஜா அப்படி யோசிக்கிறாரு. அந்த மனுஷன் மறுபடியும் சொல்றாரு, சரியான தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு அப்படின்னு. ராஜாக்கு மறுபடியும் திருப்தி இல்லை. அயாஸை கேட்டார், அயாஸ் நீ ஏதாவது சொல்லுப்பா அப்படின்னு. அயாஸ் சொன்னா, ராஜா இந்த ஒரு வருஷம் உணவு கொடுத்ததுனால உங்க ஹசானா ஒன்றும் குறைஞ்சி ஒன்றும் போல, இவன் ஏமாத்தினாலதான் நமக்கு ஒன்றும் நஷ்டமும் ஏற்படலை, அதனால போய் தொலைது மன்னிச்சு விட்டுருங்க. அப்பவும் அந்த மனிதர் சொல்றார், சரியான தீர்ப்பு, கரெக்டா சொல்லியிருக்காரு அவர். ராஜா அவரை கூப்பிட்டாரு, ஏப்பா எல்லாத்துக்கும் சரி சரிங்கிற என்ன விஷயம், இங்க வா, நீ என்ன பெருமாள் சாமியா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஊசி போடுற, இங்க வா. கூப்பிட்டு எப்ப பார்த்தாலும் இது சரி சரிங்கிறியா, நீ என்னப்பா சொல்ற? இல்ல ஃபர்ஸ்ட் ஒரு மனிதர் சொன்னார் இல்லையா தலை எடுக்கணும்னு, அவனுடைய உங்களுடைய தகப்பனாரெல்லாம் ராஜாவா இருக்கும் போது அவன் ஆடு வெட்டுறவன், கசாயுடைய காந்தான்ல உள்ளவன், அதனால அவன் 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 புத்திக்கு தகுந்த மாதிரி கழுத்தை வெட்டுங்கிறான். அவன் சொன்னது சரிதான், ஏன்னா அவன் புத்தி அது, ஓ தப்பு இது, நீ அவனா மந்திரியா மாத்திருக்கிற அப்படியா? அப்ப ரெண்டாவது இவன் சொன்னானே, இவன் என்னத்துக்கு, அவன் நாய் வளர்க்கிறவன், அவன் சந்ததி பூரா நாய் வளர்த்தவன், நீ கொண்டு வந்து அவனை மந்திரியாக்கி வச்சிருக்க, அவனுக்கு அந்த நாய் புத்தி தான் வரும், அதனால அவன் சொல்றது சரிதான். இப்ப அயாஸ் சொன்னான், அதுக்கு என்ன, அதுக்கு மட்டும் சரின்னு சொன்னீங்க. அயாசுடைய காந்தான் அப்படியா? ஏன்னா அயான் வந்து அஹ்ல பைத்தவன், அதனால அவன் அந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துல உள்ளவன், அதனால அவன் அப்படி சொல்லிட்டான். முகமது ஹசன் எந்திரிச்சு நின்ட்டார். ஏப்பா அயாஸ் நீ அஹ்ல பைத்தா, இதுவரைக்கும் ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை, உன்னை அடிமை நினைச்சில்லப்பா நான் வச்சிருக்கேன், கடைசியில் அஹ்ல பைத்தா இருந்திருக்க என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு உடனே அயாசன் சொன்னாரு, இப்படி என்னுடைய ஹக்கீகத்தை சொன்னதுனால நானும் தொடர்ந்து சொல்லிட்டேன், தோற்காரு அவர் தான் ஹில்ருன்ட்டார். இவ்வளவு நேரம் பேசுறாரு அவர் தான் ஹில்ருன்ட்டு, நீங்க ஹில்ரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா, இந்த இவர் தான் ஹில்ரு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அதனால சில நேரங்கள் அல்லாஹ் தஆலா நல்லடியார்களை மறைச்சு தான் வைப்பான், எல்லாத்துக்கும் காமிக்க மாட்டான். நமக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்தா புடிச்சுக்கணும். பக்கத்து இஸ்தம்சக பில் உருவத்தில் உஸ்கா, அல்லாஹ் பக்கம் முன்னோக்க, எங்க முன்னோக்கிறது? ஷேக்கிட்ட முன்னோக்கிறது தான். அதனாலதான் பெரிய பெரிய மகான்கள் ஜலாலுதீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் இந்த நல்லடியார்களுடைய சோபத்துல இருக்கிறது, நீ செய்யற 1000 வருஷம் இபாதத்து ரியா இல்லாம செய்யற 1000 வருஷம் 100 வருஷம் இபாதத் செய்யறதை விட சிறந்ததுன்ட்டாங்க. இதை ஒரு மனிதர் நம்முடைய ஹக்கீமுல் உம்மத் அஷ்ரஃப் அலி தானவி ரஹமத்துல்லா அலிகிட்ட கேட்கிறார், அவங்களுடைய முரீது இப்படி ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லா அலி சொல்லியிருக்காங்களே, இது விஷயமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னதுல கொஞ்சம் சின்ன மாற்றம் ஏற்படணும். அப்ப நாங்க என்ன சொன்னாங்க, 100ன்னு சொன்னது 1,00,000 வருஷமா இருக்கணும்ட்டாங்க. 1,00,000 வருஷம் செய்யற இபாதத்தை விட ஒரு ஷேഖுடைய சுஹபத்துல இருக்கிற, நல்லடியாருடைய சுஹபத்துல இருக்கிற சிறந்ததுன்னு அவங்க சொல்றாங்க. அதனால நமக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத் இது ஈஸியா கிடைச்சிருச்சு. நம்மளை போட்டு புழிஞ்சு கசக்கி அதுக்கு பிறகு நம்மளை இங்க உட்கார வைக்கல. நம்மெல்லாம் டெஸ்ட் பண்ணா நம்மளுடைய ஹாலத்து என்ன ஆகும் அல்லாஹ்வுக்கு தெரியும். பலகீனமான ஈமான் கொண்டவர்கள். அதனாலதான் இந்த உம்மத்தை அல்லாஹ் மன்னிச்சு விட்டுட்டே இருக்கிறான், மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறான். நம்மளை எல்லா பாவங்களுக்கும் நம்முடைய எல்லா நம்முடைய கஃப்லத்துக்கும் அல்லாஹ் தண்டிச்சான்னு சொன்னாக்கா நாமெல்லாம் பூமியில வாழவே முடியாது. அதே மாதிரி இறைநேசர்களும் அதே குணாதிசயங்கள் கொண்டவர்கள், அல்லாஹுடைய குணாதிசயங்கள். அதனால மக்களை மன்னிக்கிறது அவங்களுடைய பழக்கம், அவர்களை அரவணைக்கிறது அவங்களுடைய பழக்கம். நம்முடைய சிரமங்களை நம்ம போகும்போது நமக்காக நின்று அவர்கள் செய்வாங்க. சிரமம் முடிஞ்சு போச்சு, அதோட நாம அந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம், அப்பவும் கண்டுக்க மாட்டாங்க. பிரச்சனை இது அல்லாஹ்வுடைய சுபாவம். அது நாம வரலனாலும் அப்படிதான் அல்லாஹ்வே சொல்றானா இல்லையா? சில பேர் கஷ்டத்தை என்ன கூப்பிடுறான், அந்த கஷ்டத்தை நீக்கின பிறகு அவன் கஷ்டமே வராத மாதிரி எனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி நடந்துக்கிறான்னு சொல்றானா இல்லையா? அந்த மாதிரி நாம இருக்கிறோம். இருந்தாலும் அவர்கள் அரவணைக்கிறாங்க. மஜ்லிஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, அடிக்கடி தாலிமாத்துகள் நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பல மஜ்லிஸ் நடக்குது. அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு அல்லாஹ் ஞாபகப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கு. அவர்களும் தங்களுடைய ஷேக்நாயத்துடைய பரக்காத்துல அவங்களும் தங்களால் முடிந்த நேரங்கள் எல்லாம், தங்களுடைய ஓய்வு நேரங்கள் எல்லாம் தியாகம் செஞ்சு அதிகமா செய்யறாங்க. ரொம்ப அது நமக்கே ஆச்சரியமா இருக்கு, இப்படி இல்லாம சிரமப்படணும். அதாவது நாம் ஒரு தடவை வந்துட்டு போறவங்களுக்கு நம்ம அது மட்டும் தான் தெரியும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரும்போது முதல்ல உள்ளவங்களுக்கு பின்னாடி உள்ள வந்தவங்க தெரியாது, பின்னாடி வந்தவங்களுக்கு முன்னாடி வந்தவங்க தெரியாது. செலவு நடந்துகிட்டே இருக்குங்க. அப்போ இருந்து பார்க்கிறவனுக்கு புரியும் அல்லாஹ் அக்பர். அதனால இறைநேசர்களுடைய சகவாசம் நமக்கு கிடைத்தது அல்லாஹ் கொடுத்த நியாமத். அது அதை நாம் பேணியாக வேண்டும். அவர்களை கொண்டு நாம் பலனடைந்தாக வேண்டும். இல்லைன்னா நமக்கு கிடைத்ததனுடைய மதிப்பை மதிக்காதவர்களை பட்டியலில் போயிடுவோம், மதிப்பை இழந்தவர்களாக நாம் ஆகி நிற்போம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் காப்பாற்றுவானாக. அல்லாஹ் தாலா இந்த எஜமானுடைய ஹாந்தானையும் அவர்களுடைய மற்ற எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சிறப்பாக்கி அருள் புரிவானாக. நம்முடைய கல்புகளை இவர்களுடைய பரக்காத்தை கொண்டு அல்லாஹ் தாலா நூரை கொண்டு நிரப்புவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.